நம்ம சங்கத்தை யாரும் குறை சொல்ல முடியாது. உங்கள் கொள்கை சரின்னு சொல்றதுக்கு யாருக்கும் துணிச்சல் கிடையாது. இதுதான் பாதைன்னு சொன்னால், இதுதான் உண்மை என்று சொன்னால், இல்லை என்று சொல்வதற்கு ஒரு உலகத்தை யாருக்கும் உரிமை இல்லை. ஏன்னா அவன் சொல்ல அந்த ஆற்றல் அவர் கிடையாது. அப்போ நம்ம தைரியம் நம்மகிட்ட இருக்கு. அன்பர்களுக்கு தைரியம் வேண்டும். எது எப்படி தைரியம்னா, நம்ம சங்கம் தான் உண்மையான சங்கம். அன்பர் நடராஜ சொன்னது போல இதுதான் உண்மை. நீ வேற எங்கே போனாலும் இது மாதிரி உண்மை கிடையாது. சுற்றி விட்டுருவான் உன்னை. ஆசான் திருவடி நம்பு. புண்ணியம் செய்தால் எந்த கிரகம் நமக்கு இடையூறு செய்யும்? புண்ணியம் செய்தவனுக்கு கிரக தோஷம் இருக்குமா? அன்னதானம் மாதம் மாதம் ஒருத்தருக்கு அன்னதானம் செய்யணும். மாதம் ஒருத்தனுக்கு அன்னதானம் செய்கிறவனுக்கு சனி கிரகம் என்ன செய்யும்? சுக்கிரன் என்ன செய்வான்? கெட்ட கிரகங்களே இல்லை. புண்ணியம் செய்தான். புண்ணியவான்களை கண்டால் கிரகங்களை நவதோஷங்களும் மடிவிட்டு போகும். தோஷமே இல்லை. அதே சமயத்தில் புண்ணியம் செய்கிற மக்களுக்கு வாஸ்து சாஸ்திரம் தேவையில்லை. வீட்டு மனை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். சுடுகாட்டில் குடியிருக்கலாம் புண்ணியம் செய்தவன். சுடுகாட்டில் போய் குடியிருப்பான் புண்ணியம் செஞ்சவன், நிம்மதியாக இருப்பான். பாவம் செஞ்சவன் பங்களா இருப்பான். இங்கே வலிக்குது அங்கே வலிக்குதுன்றான். யாரே நான் சொல்றது, நீ புண்ணியம் செய்யாம வாஸ்து சாஸ்திரத்தை பார்த்து என்ன செய்ய போற? இந்த மனை இந்த வீட்டு இப்படி இருக்கணும் அந்த மனை நீ இதெல்லாம் கதை வச்சுட்டு இருக்காத. இந்த கதைக்கே இடமில்லை. அன்னதானம் செய்ய முற்பட்டு இல்லை, பசியாட்ட கூட என்ன வந்தது இல்லை, சுடுகாட்டை வீட்டு கட்டிடுறான். சுடுகாட்டை வீடு கட்டி நிம்மதியாக வாழ்றான். இப்படி வார்த்தையை இந்த சங்கம் தான் பயன்படுத்தும். ஏன்னா அங்கே சுடுகாட்டை வீடு கட்டினாலும் நிம்மதியாக இருக்கலாம் புண்ணியம் செஞ்சால். பாவம் செஞ்சால் பங்களா இருக்கிற வாட்டிக்கிட்டு இருக்கும். ஆகவே மனித வாழ்க்கைக்கு தேவை உண்மை பக்தி, அடுத்து தய சிந்தை. உண்மை பக்தி அறிந்து கொள்வது நாம் சொன்னால் இந்த சங்கம் சொல்லும் உண்மை பக்தி இதுதான். ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர்களே, திருஞான சம்பந்தர் ஐயா, திருநாவுக்கரசர் ஐயா, தான் உண்மை பக்தி. அடுத்து புலால் உண்ணக்கூடாது, கடவுள் மன்னிக்க மாட்டான். அப்படி நேற்றுலாம் சாப்பிட்டேனே, இப்போ சாப்பிட்டு வந்திருக்கேனே, தள்ளிய குப்பை. இப்போ நீ சாப்பிட்டுருக்கலாம், உன் வயிற்றுல இருக்க தான் எனக்கு தெரியும், நான் அதை பற்றி லட்சியமே சொல்ல. ஆனால் இன்னும் ராத்திரி இரவு உணவு விட்டு மாற்றிக்கிட்டு அப்போ நான் மத்தியானம் சாப்பிட்டேனே, காலையை சாப்பிட்டேனே, நேற்று சாப்பிட்டேன், நேற்று தான் சாப்பிட்ட உண்மையெல்லாம் இப்போ வயிற்று இருக்கலாம். அது உருண்டை, அது அது அண்டம்னு சொல்லுவோம், முட்டையும் சாப்பிட்டுருக்கலாம். எதாக இருந்தாலும் சரி, அதை பற்றி அவசியம் இல்லை. இந்த நேரம் வரலையும் நீ தவறு செஞ்சிருக்கலாம். இப்போ சாப்பிட்ட வயிற்றுல கூட உணவு இருக்கலாம், அதை பற்றி தேவையில்லை. கூட்டத்தை பேசியிருக்கிறேன். இன்று காலையில் நீ புலால் உண்டு வந்திருக்கலாம், ஏற்றுக்கிறேன் நான், உண்மைதான். இன்று இரவு உணவை நான் மாற்றிக் கொடுக்கிறேன், குற்றம் இல்லையே. அதுக்காக நீ தவறு செஞ்சிட்ட, நீ வராதுன்னு சொல்லுவேன் நான். வாயா இங்கே தவறு செய்தவனுக்கு திருத்ததான் நாங்கள் இருக்கிறோங்க. புண்ணியவனுக்கு இங்கே என்ன வேலை?